வாங்க அப்படி சில்வர் வேலையை பார்ப்போமா?
வேறுங்கோ சில்வர்
ஏறி ரங்கவே ஒரு நாள் வேணும் போட.
ஓ, ஒரு நாள் ஃபுல்லா தூக்கணும் உண்மையிலே.
இஞ்சி வேற இஞ்சி.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலே.
நான் அம்மோ.
நான் பிரதீப்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பருத்தித்துறையில் நாலாங்குத்து குறுக்கு தெருவில் ஒரு வெளிநாட்டு உறவுகள்ன்ற ஒரு அக்கான்ற வீட்டை தான் வந்து நிற்கிறேன். உண்மைக்குமே எந்த பிரன்படியன் தான் அந்த பில்டிங் வேலையிலேருந்து சில அந்த என்ன வேலைடா
வெள்ளி சில்வர் வேலி.
சில்வர் வேலையிலேருந்து எல்லாமே வந்து நார்மலாக செஞ்சுருக்கிறார். அப்போ அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தார், நார்மலாக எனக்கே தெரியாது நாலாங்குறுக்கு தெருவில் இப்படி ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு உண்டு இருக்குமென்று உண்மைக்குமே எனக்கு தெரியாது. அப்போ இதை தான் ஒரு home tour ஆக நாங்கள் இன்றைய தினம் வீடியோவில் நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில் வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போடுவியல். அப்படி ஒரு மாளிகை மாதிரி ஒரு வீடு. உண்மையில் நீங்களும் ஒரு சில நேரங்களில் இதே விட பெற்றாவும் கட்டி இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் எங்களுக்கு பெரிய ஒரு விஷயமாக கிடக்கு எனக்கு இப்படி ஒரு வீடு இருக்க. உண்மைக்குமே உள்ளே ஒன்றுமே நான் போய் பார்க்கல, பார்க்கவே தெரியுது பெரிய ஒரு மாளிகை மாதிரி தான் இருக்குமன்ற மாதிரி. அப்போ இது நாங்கள் இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் என்ன செய்ய போகிறோம்டா, உள்ளே போய் என்ன மாதிரி மாளிகைன்னு நார்மலாக நீங்களும் தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும்.
நாங்க வரோம்,
முப்ப வாங்கோ, நாங்கள் மாளிகைக்குள்ளே போய் பார்க்கலாம்.
போவோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா முன் முகப்பு வாசல்லேருந்து நாங்கள் இன்று எடுத்து.
வாங்கோ.
வாங்க அப்படி சில்வர் வேலையை பார்ப்போமா?
வேறுங்கோ சில்வர் வேலையை பார்ப்பதற்கு முன்னுக்கு இட
வேலையே பாருங்க முன்னுக்கு.
நாங்கள் உள்ளே வந்துட்டு நாங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மதிலில் கூட என்ன மாதிரி இந்த கம்பி ஒரு டிசைன் அடிச்சிருக்கணுன்ற மாதிரிக்கு பாருங்கன்னு. இந்த கம்பி வேலையே மேட்டா தம்பி நீங்களானோ
சுத்த
கம்பி வேலைங்க.
கம்பி சாதுவாக வைக்க போறீங்களே.
வெல்டிங்
சரி, அப்போ நோமல் அப்படி வாங்க. இதுலேயும் சின்ன பிள்ளைகள் ஆடக்கூடிய மாதிரி ஒரு வித்தியாசமாக கொண்டு காட்டியிருக்கேன்.
ஊஞ்சால் கட்டி இருக்கிறேன்.
நல்லா இருக்கு. நாங்க ஆடினா விழுந்துருவோம்.
நாங்கள் ஆடினா விழமாட்டோம், அறந்து ஓடும். சரி, இப்படி வாங்க. இதுதான் வந்து முன் அமைப்பு என்ன வீட்டுன்னா முன் அமைப்பு இதுதானே.
முன் அமைப்பு தான். நான் என்ன வடிவாக இருக்கு பார்த்தேன் நீங்களே. நான் இந்த சில்வரால் செய்திருக்கிற ஒரு பூ டிசைன் வல் மாதிரி எல்லாம் கொடுத்து நல்லா இருக்கு. என்ன
உண்மையில் சில்வர் வேலை செஞ்சது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுண்ட உங்கள் தம்பியாக்கெல்லாம் வந்து வேலை செஞ்சது பஸ்ஸாக வந்தவர் தான். ஆனால் அவர் வந்து கூடுதலாக சொல்லியிருப்பேன் முன் இதுலேயும் வந்து வேலை செய்கிறத விட கொஞ்சம் ஆள் வெளி இடங்களில் போய் நிற்கிறதா கொஞ்சம் கூட என்ன ஏன்னா வேலையில் கொஞ்சம் அதிகம் கூட, ஆளுக்கு வேலை அதிகம் கூட. அப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி அமைப்புன்றதையும் வந்து நார்மலாக பார்ப்போம். என்ன வாங்க.
ஆனா நல்லா இருக்கு உண்மையா சில்வர் வேலை
இங்கே உண்மைக்குமே அந்த மதல்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு பாருங்க. இன்னொரு வடிவாக இருக்கண்ட அது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கேன். ஒவ்வொரு மதல்களும் இங்கே கேட்ட பாருங்க எல்லாமே.
எல்லாமே நானா செஞ்சது என்ன.
ம்
இதெல்லாம் இப்போ செஞ்சு
3 வருஷம். ஆனால் இப்பயும் புதுசாக இருக்கு. என்ன இப்போ செய்தாத மாதிரி.
ம் சரி, அப்படியே நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
இங்க இதான் கதவு. சாரி, இங்க பாருங்கோ கதவை. இது என்னத்துல செஞ்சது தெரியுமா?
சரி, என்னதில் செஞ்சது?
முதிரையில.
சரியா, தச்சு வேலையில் வேலையிறிய.
ம்
தெரியும்.
இதுதான் முன் கேட். போ
ஆனால் நிறைய முடிஞ்சிருக்குமே என்ன சில வேணும். இது என்ன, இது ஏறி ரங்கவே ஒரு நாள் வேணும் போட.
ஓ, ஒரு நாள் ஃபுல்லா சுத்தணும் உண்மையிலே.
இஞ்சி வேற இஞ்சி.
நாங்களே 3 பேரும் தான்.
என்னடாக்கா
அதான்
3 தரம்.
<laughs>
அப்போ நாங்கள் மேலே நமக்கு அப்படியே ஏறிக்கொண்டு வருவோமா?
அப்படியே எப்படி யாருங்க இதோ ஒரு அறை.
ரூமோட நார்மலாக காட்டுவோம்.
அதான் ரூம், இது ஒரு ரூமு.
இது ஒரு ரூம், இது ரெண்டாவது ரூம்.
அதே மாதிரி இது ரெண்டாவது ரூம்.
நேற்று வந்து அந்த வெளிநாட்டில் இருக்கிற அக்கான்ற மகளுக்கு வந்து பிறந்த நாள் எனக்கா, அதனால ஏற்பாடுகள் பண்ணியிருக்கீங்க போல என்ன.
அதே மாதிரி இதுவும் ஒரு ரூம் தானே.
எல்லாம் சும்மா நார்மலாக ரூம் ஆக்கி விட்டுருக்கீங்க, என்னதுக்காண்டி?
3 ரூம்.
கண்டிப்பாக தேவை தானே என்ன. அப்படி நாங்கள் மேலே போய் பார்ப்போமா தம்பி? அப்படி மேலே போய் பார்ப்போமே.
அதை பயப்படக்கூடாது.
ஆ பாத்தியே,
வாவ்,
உண்மையில ஒரு மணியை சூப்பராக தான் இருக்குது.
உண்மையா என்ன இப்படி ஒரு வடிவான வீடு.
இத பார்க்க அந்த சந்திரமுகி படத்துல வரும் அந்த பேய் விழும்.
இந்த இதுவும் ஒரு அறை தான் எடுத்துருக்கீங்க பார்க்கறது.
அப்படி இல்லை, இது அந்த மின்சார கண்ணா படத்தில் விஜயன் ரங்கி வராங்களா அந்த கேட்டப்பாங்கடா கண்.
இங்கே வேற சு என்ன வடிவு என்ன வளையோ. இந்த இதுவும் ஒரு அறையா எடுத்துருக்கீங்க. இதுக்குள்ளேயும் ஒரு அறை இருக்கு.
லைட் போட்டாலும் வேலை செய்வாங்க.
இது இதுலேயும் ஒரு ரூம் என்ன.
ஓ இங்கே இதுக்குள்ளேயும் ஒரு அறை இருக்கு.
ஆனா இது மாறி இங்க
இதுக்குள்ள இஞ்சி வேறுங்க,
இங்கே
வேற.
இஞ்சி வேறுங்க.
இதால தான் நாங்கள் அடுத்த
ஆ
இதுவும் வெடிங்க வேளாண் செய்ததா செந்திரன் நிற்கிற முதலாளி.
இப்படி இந்த பில்டிங் வேலை செஞ்சது வந்து வேணும் வேணும்.
நானும் பஸ்ஸாவும் சேர்ந்து எப்படி என்ன செஞ்சேன்
ஓ அதான் வந்து அம்மௌண்ட்டை காண வேறு என்ன செஞ்சிடணும். அப்போ
இதுவும் ஒரு அறையும் அதுவும் ஒரு அறையும் நிறைய அறையும்.
தெரியாது. அங்கே அங்கே அது
என்ன வடி வேறு
நான் மேலே ஏறிட்டு வரேன். உன் தம்பி வாடா, நாங்கள் மேலே போயிட்டு வருவோம்.
நீங்கள் போட்டு வாங்க. அப்படியே நீங்கள்
ஆனால் மணியாக தான் அடிச்சிக்கிங்க ஏணியா, சூப்பராக இருக்குடா.
ஓ என்ன எங்களோட வேலையை
இந்த வேலையை பார்த்து ஒருத்தர் உங்களுக்கு தரலாம் தொழிலா.
என்ன
ஸோ தடக்கப்படு நல்ல மாதிரி அடிச்சிங்கன்னா தடக்கப்படு விழுந்துருவீங்களோ.
கவனம் அப்படி வேலை அப்படி சொல் எல்லா வேலையும் செய்யணும்.
ஓம்மா
சில்வர், அலுமினியம், வெள்ளி.
எல்லாம் நாங்கள் தான் செஞ்சீங்க.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா தலையை சுற்று தான் மேலே இருந்து கீழே பார்க்க கை காலெல்லாம் பதறுதுடாப்பா. வேறு லெவலா
பழைய நான் செஞ்சது.
மேலே வந்து ரூமோல ஆக்கையில் போல என்ன
மேலே ரூம் பண்ணி மேலே ஒரு ஹோல் மாதிரி இருக்கிறது.
கோல் மாதிரி கிடக்கா ஆத்தே தலையை சுற்று. அவர் அங்கே போவேன் கீழே இங்கே பாருங்க, இங்கே இதில் நிற்கிறேன் வாக்கள்.
தலையை சுத்து
அவர் அங்கே போவேன்.
மெதுவா வாங்க, தலையை சுத்தி விழுந்துடாம.
வயசு போனாக்கள் எல்லாம் இப்படியே இதில் ஏற இயலாது.
வயசு போனவைக்கு செய்யலையா, இளம் பிள்ளைகளை தான் செய்வாது.
ஆனா உடம்பானாக்களும் போறீங்களாதோ?
ஏறினா கொஞ்சம் உடம்பு குறையும். நித்த போறீங்க. இங்கே வாங்க, இதுல இங்கே இந்த கண்ணாடி மாடல் நல்லா இருக்கு.
நிறைய முடிஞ்சிருக்கும் போல என்ன தம்பி?
இதுக்கு ஒரு சரியா நிறைய முடிஞ்சதா?
இது கண்ணாடி.
நிறைய இந்த ஊரில் குறைஞ்ச ஒரு
இது கண்ணாடி சில்வர்.
சில்வர் தானே இது, கண்ணாடி இது சில்வர்.
உண்மையா சொல்லி வேலையில
நீங்கள் செஞ்சீங்கன்னா எனக்கு அதிசயமாக கிடக்கு. செஞ்சீங்களா?
உண்மைதான்.
சில்வர் இருந்தாலும்
ஆ செய்வி என்ன ஒரு
நீங்கள் செஞ்சுக்க மாட்டேன்.
இல்லை, நான் மூட்டை என்ன செஞ்சேன்.
செஞ்சேன். உண்மையாக நான் கொஞ்சம் ஜோக்கா கதைக்கிறேன். அவனும் கொஞ்சம் வேலையே இல்லை, கொஞ்சம் ஆள் விசுவாசம். நான் முதல் காணொலியிலையும் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் ஆள் லீவுகள் கூட எடுக்க மாட்டேன் பெருசா தம்பி. அப்படியே அப்படியே இஞ்சால வரேன், இஞ்சால.
ஆனா உண்மைக்குமே நல்லா செஞ்சிருக்கலாம் தெரியுமா வேலை?
உண்மையா முதலே தெரியும் தானே அவற்றை வேலை நல்ல குயிக்கனுடைய தானே செந்திரனே ஒரு 6 மாதத்துக்குள்ள பழக்கி எடுத்து இப்படி செய்தவர்.
ஓ
சரி, அப்போ நாங்கள் கீழே போயிட்டு பார்ப்போம் மாமா.
இங்கே பாருங்க, இங்கேயும் இப்படியே ஃபுல்லாக இந்த கம்பி தான் கொடுத்துருக்கேன்.
இஞ்சால என்ன ஒரு இடம் அடிக்காத இடம் மட்டும் இல்லை போடக்கடா.
ஆனால் இந்த பல்பும் கொடுத்து நல்ல வடிவாக இருக்கு, என்ன சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கேன். இதெல்லாம் என்ன பல்பு பத்துமோ இரவுல?
மற்ற இதில் வந்து பாருங்க குனிஞ்சு தம்பி, இங்கே இந்த மதலுக்கு பாருங்க என்ன கொடுத்துருக்கு பாருங்க கொஞ்சம்.
ஏ
வாவ், நல்லா இருக்கு.
அப்படியே நல்ல வடிவாக இருக்கு. வாங்க.
சொல்லப்போனா மண்ணே இல்லை இங்க.
மேலெல்லாம் என்ன தலை அடிச்சிருக்கா
ஓ இது என்ன தம்பி பலகையோ?
பல.
இது பழைய அடிச்சது தைக்கி விட வேறு உங்களுக்கு.
அந்த இது.
ஓடு போட்டுட்டு உள்ளுக்குள்ளால லெவல் சீட் அடிக்கிறதுக்கு பதிலாக சிப்போர்ட் மாதிரி பலகையில் அடிச்சிருக்கான்.
ஓ, அப்போ இது அடிச்சிக்கிறேன்.
சரி சரி ஓகே வாங்கோ.
ஆனா உண்மைக்குமே நல்லா இருக்கு. உண்மையாவே நல்லா இருக்கு தெரியுமா?
சரி, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், என்ன பல விதம் மாதிரி யோசிக்கலாம். உண்மையில் அக்காக்கள் ஒரு சூப்பரான ஒரு அக்காக்கள்னா சொல்லலாம். வந்த உடனேயுமே வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு சொன்னாங்க, சோடாவல் கேக்குலேருந்து எல்லாமே இருக்குது, தம்பி குடிச்சிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன அந்த வகையில் அக்காவுக்கும் ஒரு thank you so much. நார்மலாக சோடா கூட இங்கே ஒன் போஸ்ட் கொடுக்காமல் எல்லோரும்
ஆமாம், ரொம்ப ரொம்ப thanks இந்த உறவுகளுக்கு.
பிடிக்கும்.
எங்கிற கேட்க காணையில் இங்கே கேக்கு உப்பு தான் கொடுத்த ஒரு நிமிஷமா இல்லை, கேட்க காணையில் முடிஞ்சு.
உங்களோட கேக்குங்க.
சரி இப்படியா
என்ன கேட்க அக்கா தெரியல, அக்காவுக்கு ஏதோ கோவம் போட
உங்களோட முகம் ஞாபகம் இருக்கு.
பார்த்துக்கல. சரி அக்காவும் பார்த்துக்காம என்ன. சரி ஓகே, சந்தோஷம். நாங்கள் முடிப்போம் என்ன. சரி ஓகே. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து நாங்கள் நார்மலாகத்தான் வீடியோ வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். உண்மையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆட்கள் இருக்கிறபடியே நாங்கள் ரூமில் இருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் நார்மலாக காட்ட இயலாத ஒரு இதில் நார்மலாக நாங்கள் வீடியோ வந்து முடிக்க போகிறோம் என்ன.
ம். அதுதானே. ம்.
ஏண்டா எல்லாருமே வந்து புழங்கி கொண்டான இருக்கணும். அப்போ நாங்களும் வந்து நார்மலாக தான் இந்த home tour வந்து நார்மலாக தான் எடுத்த நாங்கள் என்ன.
ஓ.
அப்போ உண்மையில் ஒரு சில பேர் வந்து இப்படியான பேட்டர்னில் வீடு கட்டணும்னு சொன்னால் சந்தோஷமாக கட்டுங்க. உண்மையில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பிடிச்சிருக்கேன்.
ம்.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படி ஒரு நல்ல ஒரு வீடு, சூப்பர் வீடு, எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு.
ஓ உண்மைதான்.
அம்மாவுக்கு என்ன மாதிரி, தம்பிக்கு என்ன மாதிரி?
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இதுலேயும் ஒரு ரூம் இருக்கு, என்ன வாகனங்கள் விடுறதுக்காண்டி செய்திருக்குன்னு என்ன
வீடு சூப்பராக இருக்குது.
பாக்கிங்கோ?
ஓ
இது கார் விடுறதுக்கு
பார்க்கிங்க, கார்கள் விடுறதுக்கு பார்த்தீங்களா?
காரேன் பயன்பட இல்லாதோ.
வேனும் பண்ணலாம், காரும் பண்ணலாம், எல்லாம் உண்டு.
சரி, அப்போ
உண்மைக்குமே எல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வீடு அமைப்புக்குள்ள பில்டிங் வேலை வந்து இன்னும் சூப்பராக இருக்கு.
அதான்.
சில்வர் கொடுத்துருக்கிறபடியா தரமாக இருக்கு.
உண்மையா நல்லா செஞ்சிருக்கிறேன்.
நாங்கள் தான் இங்கே எல்லாம் செய்யணும்.
மேலேயும் கொடுத்துருக்கு, கீழேயும் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த மதல் ஃபுல்லாகவே சில்வர் வெல்டிங் வேலை கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கணும்.
சூப்பராக இருக்குது வீடு.
உண்மையிலே ஒரு கனவாக தான் எங்களுக்கு இருக்கும் என்ன. நாங்களாம் இப்படியெல்லாம் நாங்கள் கனவு தான் கண்டு பார்க்கலாம், நிஜத்தில் இருக்குமோ தெரியல. இப்படி ஒரு வீடு நாங்கள் கட்டுவோம் என்ன.
கனவோ நிஜமோ இப்படி ஒரு ஆசைக்கு இந்த ஒரு வீட்டை வந்து நாங்கள் எங்களோட வீடு மாதிரி நாங்கள் போய் ஏறி சுத்த வர பார்த்துருக்குறோம்.
பார்த்து.
உண்மைக்கு அந்த உறவுகள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அந்த உறவுகளுக்கு. ஏனென்றால் தங்களுடைய வீட்டை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். தாங்கள்லாம் வீடியோக்கும் காட்டு
இல்லை இல்லை, உண்மையில் அப்படின்னு சொன்னால் இப்படியான பெட்டனுள்ள வீடுகளை வந்து பார்க்குற உறவுகளோ இல்லை யாருன்னு சொன்னாலுமே நாங்கள் இந்த பதிவு என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த பெட்டனை பார்த்துட்டுனா நீங்களும் வந்து கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லை வீடுகள்.
ஓ உண்மைதான்.
இருக்கு மேலே.
அதுக்காண்டு தான் உண்மையில் வந்து நாங்கள் பதிவு செய்கிறோமே. நம்ம உண்மையில் முன்னுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது, சத்தியமாக நல்ல வேறு லெவல் அந்த மாதிரி
டிசைனோ?
அதான் இந்த இப்படி ஒரு வீட்டுக்கு இப்படி பில்டிங் வேலையும் கொடுத்து இப்படி ஒரு வீட்டை அமைச்சால் இவ்வளோ ஒரு வடிவாக இருக்குமென்றதை தான் இன்றைக்கு எடுத்து
இருக்குது.
ம்.
காட்டுறோம் நாங்கள் வீடியோவில்.
ம் அப்போ எப்படி எல்லாம் சோமா இருக்கிறீங்களே உறவுகள் நினைப்பினமேன நாங்கள் கேட்க வேண்டிய ரூவனாக கேட்டு தெரிஞ்சு சொல்லுதண்ட மாதிரி என்ன.
ஓ நான்.
என்னடா உங்களை கேட்குறாங்க.
அப்புறம் உண்மையில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் அனுவுக்கும் ஒரு நன்றி சொல்லணும். இந்த வெளிநாட்டில் இருக்கிற அக்காக்கள்ன்ற அந்த வீட்டுக்கு வந்து அந்த பில்டிங் வேலையில் மற்ற அந்த தம்பி நீங்களும் கொஞ்சம் கதைக்கணும் என்ன. சில்வர் வேலையிலேருந்து எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக செஞ்சிருக்கிறேன் வேண்டியக்கு அவருக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லுவோம் என்ன.
ம். ஆனா நீங்களும் கொடுத்தா செஞ்சு தருவார் வடிவா.
இதை பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும்
ஓ
ம்.
அவருக்கு நம்பி ஒவ்வொரு வேலை திட்டத்தை நீங்கள் கொடுக்கலாம், அவர் செய்தார்.
கொடுக்கலாம்.
ஓ வேலையில் சொல்ல தேவையில்லை, அவ்வளோ நல்ல ஒரு ஃபெட்டராக நல்லா நீட்டாக கூட அவர் செய்யக்கூடிய ஒரு ஆள் என்ன.
ம்.
நீட்டாக தான் இருக்கும். அதில் பார்த்தாலோ இல்லாட்டி இதை பார்த்தாலோ உங்களுக்கு தெரியும், ஒரு தரம் சொல்ல தேவையில்லை.
ம் அப்போ தம்பி என்ற உறவுகளுக்கு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா? சரி பிள்ளைகள் ஏதாச்சும்?
ஆ அழாத அழாத விடு, நல்ல வேலை விடு, அழாத விடு.
இந்த நீ அழாது.
தம்பியான்னு சொல்ல போகிறேன் உங்களோட வேலையை பற்றி எதுவும்.
இல்லை, பஸ்ஸா நல்ல பஸ்ஸா
பஸ்ஸா எப்படி ஆள்? நல்ல பஸ்ஸா? பேசினார் இவ்வளோ காலத்துக்கு
பேசுகிறதான், அதை பேச்சோட வண்டி கொண்டு செய்ய வேணும்.
அது
பேசுகிறார். அப்போ சாப்பாடு
ஆ.
அது வந்து தொழில் முயற்சிக்க.
வரும் இல்லை?
ம்.
ஆனா உண்மைக்குமே
பேசாட்டா படியல் குழப்படியல் விடுறீங்க, அதான் பேச வேண்டி வாரது.
அதான் பிரச்சனை அது கொஞ்சம்.
மற்ற லீவில் இந்த மாதிரி எடுக்கிறீங்களா? இப்போ தானே தருவார்.
லீவு பஸ்ஸாக தருவா கேட்டேன்.
எத்தனை கிழமை எத்தனை நாள் தருவார் லீவு?
இவன் மேலே கேட்குறது இல்லை.
6 நாள் தருவாரா?
ஆறு நாள் அடிப்பேன்.
அடிப்பார்.
அடி.
ஆனால் எனக்கு சொல்லியோட நீங்கள் லீவ் எடுக்கிறாங்க கொஞ்சம் கூட.
கூடு அது உண்மைதான்.
இப்போ ஒரு கிழமையில 7 நாளுண்டேக்க குறைஞ்ச நீங்கள் 5 நாள் எடுத்து ஒரு நாள் தான் பாருங்கள.
இல்லை, 5 நாள் போய் 2 நாள் போய்.
ஆ என்ன சேராக்கள் அடிப்பினும் படிவாக சொல்லணும் என்ன.
ஓ அப்படி. ஆ.
சரி, அப்போ நாங்கள் இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம் மாமா.
ஓ
ஆமாம் ஆமாம்,
சரி, அப்போ இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாங்கள் இன்னும் சந்திப்போம்.
நாளை சந்தை.
சந்திப்போம்.